அரளி பிள்ளையார் கோயில் கொடியேறிய இருக்கையில் கொஞ்சம் விலையாக குறைவாக இருந்தது.
குறைவாக இருந்தா
ஓரளவுக்கு வேண்டக்கூடியதாக இருந்தது. மானிப்பாய் சந்தையிலையும் அப்படி தான், இங்கேயும் அப்படி தான் வேண்டக்கூடியதாக இருந்தது.
என்ன பேர் அந்த மீன்களுக்கு?
அது தும்பின்னு சொல்லுவாங்க, தும்பி.
தும்பியா?
அதெல்லாம் இப்போ கையால் பிடிக்கிறாதான் வேலை குத்தி போட்டு.
ஆமாம் ஆமாம்.
பின்னேரம் 3 மணி பிறகு தான் ஐஸ் சாமான் விற்கலாம்.
சரி சரி, 3 மணி பிறகு ஐஸ் அமைக்கலாம். அது வரைக்கும்.
அது மட்டும் ஐஸ் சாமான் அதெல்லாம் இந்த வெளிநாட்டுக்காரர் இருக்கிறது மூலமாக தான்.
சரி சரி. இந்த சந்தையில் வந்து ஐஸ் போட்டு விற்றா வந்து குற்றம். அதாவது பின்னேரம் 3 மணிக்கு பிறகுதான் ஐஸ் போடுறோன்னா போட்டு விற்கலாம்.
சீசன் காலம் மட்டும்தான் அந்த பெரிய விலை சீசன் வந்து முடிஞ்சுது.
பெரிய விலை பாயிர சீசன் முடிஞ்சது.
சீசன் முடிஞ்சுது. இனி அடுத்த 10ஆம் மாதத்துக்கு பிறகு தான் அப்படி ஒரு
வணக்கம் மக்களை, நான் இப்போது யாழ்ப்பாணம் காக்கதீவு மீன் சந்தைக்கு வந்திருக்கின்றேன். மீன் சந்தையின் பின்புறமாக இருக்கக்கூடிய இறங்கு துறையில் தான் நான் இப்போது நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த இடத்துக்கு காலை வேளையிலே அதிகப்படியான மீனவர்கள் வந்து தமது மீன்களை விற்பனை செய்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் கூட ஒரு சில வள்ளங்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. இப்போது இந்த இடத்தில் இடம்பெறக்கூடிய ஒரு சில விடயங்களை பார்த்துவிட்டு உங்களை இந்த மீன் சந்தையின் உள்ளே அழைத்துச் செல்ல போகின்றேன். தொடர்ந்தும் இந்த காணொலியூடாக பயணிப்போம். இங்கே தம்பி ஒருவர் வித்தியாசமான குத்தூசியை வைத்திருக்கின்றார். அது என்ன குத்தூசி என்பதை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். என்ன குத்தூசி இது?
இது வந்து மீன் குத்துறது.
மீன் குத்துறதா?
இப்போ நாங்கள் இப்போ கையால் பிடிக்காத மீன் இருக்குல்ல, மீன்கள் வந்து இப்போ டேஞ்சரான மீன்களை வந்து அதில் குத்தி
கையால் பிடிக்காத மீன்களை. கையால் பிடிக்காத மீன் சொன்னா என்ன? டேஞ்சரான மீன் சொன்னா என்ன மீன்?
டேஞ்சரான இப்போ கையில் குத்துனா கடுக்கிற மீன்கள் இருக்குது, அது தும்பின்னு சொல்லுவாங்க, தும்பி.
அது என்ன பேர் அந்த மீன்களுக்கு? தும்பியா?
அதெல்லாம் இப்போ கையால் பிடிக்கிறாதான் வேலை குத்தி போட்டு பழைக்கு வழியாக தூக்கி அதாவது பெரும் மீன்கள் வந்து அதில்
ஆமாம் ஆமாம். அதை குத்துறேன்னு சொன்னாங்க வச்சு குத்துவீங்க. காலம் குறைஞ்ச கடல் போகுதுன்னா குத்துறோம்.
ஆழம் கூடதான்.
ஆழம் கூடினது. நீங்கள் படகுல போட்டுட்டு பிறகு ஊற்றுவீங்களா இல்லாட்டி?
இல்லை இல்லை பழைய இல்லை. இப்போ நாங்கள் இது கலங்கடி தானே, கலங்கடினா ரவுண்டுக்கு இந்த பட்டி மாதிரி ரவுண்டுக்கு மீன் நிற்கும்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்குள்ளே தங்கி குத்துறோம்.
அந்த களங்கட்டி அந்த தடியல் வச்சு கட்டி வச்சிருப்பீங்க, அந்த இறாலுகள் பிடிக்கிற மாதிரி இல்லை.
அந்த அடியில் வாங்கி இது பைப்பில் பாயிரும்.
இதில் நீங்கள் பைப்பில்? சரி, இரும்பு பைப்பில் பாய்வீங்க.
பைப்.
சரி சரி.
அது ஆளுக்கு இது மீனுக்கு பைப்பில் பாயிரும்.
அதாவது ஆழம் கூடின ரெண்டு பாகம் வருமே.
இல்லை இல்லை, இது இப்போ 19 4.5 பாவம் இருக்கு.
4.5 பாகத்துக்கும் கம்பி இறக்கிருப்பீங்க.
இப்போ கம்பியின் உயரத்தை பாருங்க.
இந்த கம்பியா? சரி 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 சரி. சரி, குத்துசை காட்டுங்க பாப்போம். சும்மா பின்னுக்கு மரப்படி ஓட்டது.
மரம் இப்படி போட்டது. இது இது வெள்ளிக்காய்.
இந்த இது வெள்ளிக்கிழமை உட்காத மாதிரி.
ஓகே,
சரி சரி சரி. அந்த மீன் நீக்கி இருக்குது உங்கள்கிட்ட?
மீனெல்லாம் கொடுத்தாச்சு. இந்த பாறை
இல்லை, அந்த மீன் நீங்கள் சொல்கிற அந்த அது இல்லை.
அது இல்லை, அது எப்பாவது மீன் தான் அதுக்கு ஏறும்.
எப்பாதான் மேடம் நீங்கள் அதுக்காக தான் கொண்டு போடுறீங்க.
அதுக்காக கொண்டு வரும். மற்ற இந்த உள்ளுக்குள்ள ஏறாத மீன்களையும் இதில் குத்தி குத்தி எடுக்கிறேன்.
அதாவது அந்த களங்கண்டி வரைக்குள்ளே போகாது.
இந்த கடிப்புக்குள்ள ஏறாத மீன் இருக்குல்ல, அதே மீன் அதில் குத்தி குத்தி பள்ளத்துக்கு போடுறேன், போட்டுக்குள்ள போடுறேன்.
சரி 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 சரி. நன்றி உங்கள் தகவலுக்கு. சரி. என்ன மாதிரி சின்ன சின்ன மீனெல்லாம் கொண்டு வரீங்க?
இந்த படியா படத்தை எடுத்தா படியா எடுக்கணும்.
வடிவா தான் எடுக்கிறேன் உங்களை.
பழைய தானே கப்பு சொல்ல கிடைக்காது.
ஆ இது ஆள தெரியும்.
எங்க பழைய பாட்டு இந்த செப்பு மேக்கப் பண்ணுறது சுவாப்பர்.
என்ன இது? என்ன என்ன மீன்? சூறாப்ப சுவா பேரை.
ம்.
சரி சரி, ஓகே.
இப்போது நாங்கள் காக்கதீவு, அதாவது மீன் சந்தைக்கு உள்ளே செல்ல போகின்றோம். அங்கே என்னென்ன மீன்கள் என்னென்ன விலைகளில் விற்கிறார்கள் என்பதை பார்க்க போகின்றோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த காக்கதீவு சந்தையானது இரண்டு பகுதிகளாக இருக்கின்றன. அதாவது ஒரு பகுதியிலே மீன்களை கூறு விலை போட்டு விற்பார்கள், ஏலத்தில் விற்பது போல. யார் கூட விலைகளை கேட்கிறார்களோ ஏலத்தில் விற்பது போல விற்பார்கள். அந்த பகுதி தான் இது. நான் வந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வந்து பெரும்பாலும் அந்த மீன்களை கூறு போட்டு விற்பனை செய்யக்கூடிய அந்த நடைமுறைகள் முடிவடைந்து விட்டன. அதை பார்க்க வேண்டும் சொன்னால் காலை 7 மணிக்குள் வர வேண்டும். இப்போது நாம் வந்திருக்கக்கூடிய நேரம் வந்து 9 மணி ஆகின்றது. இந்த பகுதியில் வைத்துதான் மீன்களை கூறு விலை போட்டு விற்பார்கள். இப்போது சில்லறை விலைக்கு மீன்களை விற்கக்கூடிய இதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய பகுதிக்கு, அந்த கட்டடத்துக்கு உங்களை அழைத்து செல்கின்றேன். இப்போது இங்கே இறால்களை கொண்டு வந்து விற்பனை செய்கின்றார்கள். அதாவது இங்கே வந்து மொத்த விற்பனை தான் நடைபெறும். அண்ணன் எவ்வளோ இறால் இன்றைக்கு? 1500. ஒரு கிலோ வந்து இன்றைய விலைப்படி 1500 ரூபாய். இப்போது சில்லறையாக மீன்களை விற்பனை செய்யக்கூடிய அந்த பகுதிக்குத்தான் நான் இன்று இப்போது உங்களை அழைத்து செல்கின்றேன். உள்ளு வந்து விட்டேன். இது என்ன மீன் ஐயா? இது இல்லை,
சின்ன மீன், சின்ன மீன், குஞ்சு மீன்.
இது என்ன நெத்தலிக்கோ? குஞ்சு மீனா? என்ன விலை பங்கு? பங்கு என்ன விலை?
அங்க 100 ரூபாங்க, 100 ரூபா.
ஓ, இந்த பங்கு வந்து 100 ரூபா. ஆக்களும் சாப்பிடலாம், விலங்குகளுக்கும் வைக்கலாம். நண்டு இது என்ன விலை நண்டு இன்றைக்கு?
ரெண்டு அப்படி 700 ரூபா.
எவ்வளோ வரும்? எத்தனை கிலோ வரும்?
இது ஒரு கிலோ கூட வரும்.
இந்த நண்டுக்கு என்ன பேர் என்ன?
வெள்ளை நண்டு, வெள்ளை நண்டு.
வெள்ளை நண்டு என்ன?
இது பெருநண்டு, இது பெருநண்டு.
இதுக்கும் சேர்த்தா அந்த விலை.
எல்லாம் சேர்த்து.
சரி, பார்த்துட்டு வாரோம், பார்த்துட்டு வாரோம். இங்கே இந்த காக்கதீவு சந்தைக்கு மீன்களை வாங்க வந்திருக்கக்கூடிய ஒரு அண்ணன் ஒரு ஆள் இருக்கிறார். கதைச்சு பார்க்கலாம். வணக்கம் அண்ணே.
ஓ, இப்போ என்னன்னு சொல்லிச்சுன்னா விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இப்போ கொஞ்சம் புடிவாட குறைவுன்னு சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆன முறையில் இப்போ எங்களோட மருதடி பிள்ளையார் கோயில் கொடியேறிய இருக்கையில் கொஞ்சம் விலையாக குறைவாக இருந்தது.
குறைவாக இருந்தா
ஓரளவுக்கு வேண்டக்கூடியதாக இருந்தது. மானிப்பாறை சந்தையிலையும் அப்படித்தான், இங்கேயும் அப்படித்தான் வேண்டக்கூடியதாக இருந்தது.
சீசன் காலம் மட்டும்தான் அந்த பெரிய விலை சீசன் வந்து முடிஞ்சுது.
பெரிய வேலை பாயிற சீசன் முடிஞ்சுது.
ஓ, சீசன் முடிஞ்சுது. இனி அடுத்த 10ஆம் மாதத்துக்கு பிறகு தானே அப்படி
இப்போ பெரும்பாலும் எல்லாம் கொடியேற்றம் எல்லாம் திருவிழாலாம் முடிஞ்சுது.
திருவிழா எல்லாம் முடிஞ்சதால பெருசாக எல்லாம் முடிஞ்சதால இருக்கிறேன். இப்போ கொஞ்சம் இது அதே நேரம் என்னன்னு சொல்லிச்சுன்னா இப்போ இந்த காக்காதீவில் வந்து இந்த வெளியிலே அந்த இதுகளை கலட்டி கொண்டு வர்ற டைம் தானே கேட்குறேன்.
எல்லாரும்
இந்த காலம் வந்து அந்த வெளியில வலையில கலட்டி கொண்டு வர்ற டைம் வந்து திருத்தி கொண்டு போடுற டைம் தானே.
ஆமாம்,
அப்போ ஆன முறையில் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் புடிபாடுகள் பிரச்சனையாக இருக்கிறதால கொஞ்சம் விலையாக தான் இருக்குது. கொஞ்சம் வியாபாரியெல்லாம் கூட இருக்கிறதால இருக்கிறேன், அதால் போல கிடக்குது, கொஞ்சம் விலையாக இருக்குது.
நீங்கள் வாங்கிட்டீங்களா? அதாவது
நாங்களும் மீன் பார்க்க தான் வந்த நாங்கள் கேட்குறேன், எப்படி வேண்டுறேன்னு தெரியாத நிலைமையில நிற்கிறோம் கேட்குறேன்.
தண்ணிக்கு இருக்கிற மீன் வெளியில் வந்தவங்க கொஞ்சம் சூடாயிட்டுது.
ஓ, சரியான விலையாக இருக்குது கேட்குறேன். அப்போ நாங்கள் இப்போ பார்த்து சுற்றி பார்த்து கொண்டு நிற்கிறோம்.
என்ன மீன் வாங்க போறீங்க இன்றைக்கு?
இது விளமீன் பார்த்து நாங்கள் விளமீனும் விலையாக இருக்குது கேட்குறேன். எல்லாம் 2500 ரூபாய்க்கு மேலே தான் கிலோ போய் கொண்டு இருக்குது.
சரி சரி
ஓ, மற்ற இறாலுகள் 1800 அப்படின்னு போய் கொண்டிருக்குது. இப்படிதான் போகுது.
சரி சரி, ஓகே, நன்றி நன்றி நன்றி.
Okay okay, thanks.
என்ன பாஸ் ஒன்றே காலையில் விற்று முடிச்சிட்டீங்க போல இருக்கு.
ஆமா இருக்கிறோம்.
விற்று முடிச்சிட்டீங்க போல இருக்கு.
இது முடிஞ்சது ஒரு இடத்துல மீன் பிடிபாடு கொஞ்சம் குறைவு தானே.
அப்படியே
பிடிபாடு கொஞ்சம் குறைவு, சீசன் காலம் கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு போகுது.
இப்போ சீசன் தானே அந்த
11ஆம் 10ஆம் மாதத்துக்கு பிறகு
11ஆம் மாசத்துல அந்த புல்லான மீன்கள் வருது.
அண்ணா எவ்வளோ அண்ணா மூணு பேரை?
ஆனால் 3 எடுங்க, நாலும் கிடக்கையா அப்படியே 2200 ரூபா.
2200.
இது 1800 ரூபா.
நீங்களாம் ஒரு ஆள் மலிவா தாரணிங்கள், நீங்களும் உண்டை விலை.
இங்கே ஒரு வாரம் 600 ரூபா முடிஞ்ச இதில் என்ன நான் கூட குறைஞ்ச 1800 ரூபா.
எத்தனை? 3 மீன். 4 மீன். 4 மீனும் 1800.
இது 2000 போட்டு
இது 2000. இறால் எவ்வளோ போகுது?
1800 ரூபா போட்டு.
1700. 800. ஒரு கிலோ இறால் இன்றைக்கு 1800. ஆனால் இறால் நல்ல இறால், பெரிய இறால். நீங்களும் மீன்களை வாங்க வேண்டும், இறால்களை கடல் உணவுகளை வாங்க வேண்டும் சொன்னால் காக்கதீவு சந்தைக்கு வந்து வாங்கலாம். ஆனால் தற்போது எல்லா இடமும் கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. கடலுக்குள்ளே இருக்கும்போது குளிராக இருந்த மீன் வெளியில் வந்தோன்னே சூடாக இருக்கிறத இன்றைக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. பெரும்பாலும் இன்றைய தினம் இறால்களும் நண்டுகளும் தான் குவிக்கப்பட்டிருக்கின்றது. மீன்கள் குறைவாக இருக்கின்றது. என்ன மாதிரி என்ன இன்றைக்கு மீனெல்லாம் சூடு போல. ஆண்ணே இது எவ்வளவு? இது இவ்வளவு இந்த மீன் எவ்வளோ என்ன? இவ்வளோ 500. அதாவது என்ன இது குரல் என்ன? சீலா சீலா சீலா.
நான் வந்திருக்கக்கூடிய நேரத்தில் வந்து மீன்கள் பெரும்பாலும் முடிவடைந்து விட்டன. ஆனால் இருக்கக்கூடிய மீன்கள் பெரிய விலைக்கு தான் சொல்கிறார்கள். தம்பி, இது என்ன இறால்? இது
இது என்ன கருப்பண்டு பெரிய டைகர் இறால் சொல்லுவாங்க.
டைகர் இறால்.
டைகர் இறால் 2400.
இந்த இறால் வந்து 2400 ரூபா.
கனவா 2000.
ஒரு கிலோக்கு எத்தனை நிற்கும் தம்பி?
ஒரு கிலோக்கு வேற ஒரு 15.
ஒரு கிலோவுக்கு 15 இறால் வரும். இது எவ்வளவு?
இது கனவா 2000 அது.
கிலோ 2000. சரி.
என்ன பிரச்சனைனா இங்கே என்ன உடங்கணவை.
ஓ,
அப்போ அதால இங்கே விலை கொஞ்சம் டிமாண்ட் தான். வெளிச்சந்தையில் ஐஸ் சாமான் ஐஸுக்கு 200-300 ரூபா குறைவு. இங்கே ப்ரெஸ் தான் உயிரோட என்னடா ஐஸ் சாமான் விற்றா 25 ஃபைன்.
இங்கே வந்து உடனுடனே வாரபடியா ஐஸ் போட்டு விற்றா ஃபைன்.
ஃபைன்.
ஆ சரி சரி. ஏன் ஐஸ் போட்டு விற்றா ஃபைன்? வேறு வேட்பாளர் போடுங்க.
இவ வேப்பாங்க.
ஏன் ஐஸ் போட்டு விற்றா ஃபைன்?
ஐஸ் போட்டானா எங்களை சந்தைக்கு ஆட்கள் வரணும்.
ஆ ரைட்.
இதுக்காக
ஃபைன் வந்து உங்களோட சந்தை நிர்வாகத்தால் உங்களோட.
எங்களை கடத்தொழில் சங்கத்தால் வந்து பின்னேரம் 3 மணி பிறகு தான் ஐஸ் சாமான் விற்கலாம்.
சரி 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 சரி. 3 மணி பிறகு ஐஸ் சாமான் விற்கலாம். அது வரைக்கும்.
அதை மட்டும் ஐஸ் சாமான் அதெல்லாம் இந்த வெளிநாட்டுக்காரரை ஈர்க்கிறது மூலமாக தான்.
சரி சரி. இந்த சந்தையில் வந்து ஐஸ் போட்டு விற்றா வந்து குற்றம். அதாவது பின்னேரம் 3 மணிக்கு பிறகுதான் ஐஸ் போடுறோன்னா போட்டு விற்கலாம். இது என்னதுக்குன்னு சொன்னால் இங்கே வரக்கூடிய
பெரிய சாமான் எடுத்த சாமானை ஐஸ் பண்ணி 3 மணி பிறகு தான் விற்கலாம். அது மட்டும் ஐஸ்
சரி, அதாவது மிஞ்சி போனால் 3 மணி பிறகு விற்கலாம் ஐஸ் போட்டு.
மிஞ்சி விற்கலாம். ஐஸ் அடுத்த நாளும் விற்கலாம் அந்த சாமான்.
அதுக்குள்ளே ஐஸ் போட்டு விற்கலாம். அடுத்த நாளும் விற்கலாம். சரி சரி. இப்போ நல்ல நடைமுறை என்ன? சரி, ஓகே, நன்றி நன்றி. அதாவது இங்கே வந்து பின்னேரம் 3 மணிக்கு பிறகுதான் ஐஸ் போட்டு விற்கலாம். அது வரைக்கும் ஐஸ் போடலாது. எவ்வளோ மிஞ்சினாலும் 3 மணிக்கு முதல் ஐஸ் போட்டு விற்கலாது. இது என்னதுக்குன்னு சொன்னால் இங்கே வரக்கூடிய கொள்வனவாளர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் ஏற்படுத்துகிற மாதிரி இந்த நடைமுறை இங்கே இருக்கின்றது.
என்ன இது சடையன் இல்லை.
சடையனா இதாவது என்ன குட்டியா அப்படியா?
ஓ ஓ இது சின்னன், அது பெருசு.
எவ்வளோ அந்த மீன் பெருசு?
பெருசு உங்களுக்கு குறைச்சி போடுறாங்க, 3000 ஓட்டுருக்காங்க.
சுவை எப்படி?
ரூபா கொஞ்சம் ருசி குறைவு தான், ஆனால் நல்லா இருக்கும். கொண்டு உங்க நம்பி
இந்த மீனை வந்து 3000 ரூபாய் சொல்லினோம். அதாவது சடையன் மீன், கருந்திரளி மாதிரி,
கருந்திரடி மாதிரி இருக்கும். கருந்திரடி, ஓ கருந்திரடி கலவாயல், கலவாயல் கருந்திரடி மாதிரி இருக்கும்.
கருந்திரளி மாதிரி இருக்குண்ணே. இந்த என்னது மீன் எல்லாம் விலையா இருக்கு?
தம்பி ரூபா.
இன்றைக்கு மீன் சூடோ?
ஆ, இந்த கொஞ்சம் இப்போ விலை கொஞ்சம் முடிஞ்சிட்டாங்க நல்லா. ஆனால் நல்ல மீன் தான் இங்கே வர கலங்கடி மீன். அப்போ கலங்கடி மீன் கொஞ்சம் குறைவு. ஆனால் எல்லா மீனும் எடுக்கலாம் வேறு.
எனவே நண்பர்களே, இந்த காக்கதீவு சந்தையிலே ஒரு காலை வேளையிலே மீன் வியாபாரங்கள் எப்படி இருக்கின்றது என்பதை இந்த காணொளி மூலமாக பார்த்திருக்கின்றோம். மற்றும் ஒரு காணொளியோடு சந்திக்கலாம். தம்பி, இந்த இறால் எவ்வளவு? இந்த இறால் 2500 ரூபா. எத்தனை நிற்கும் ஒரு கிலோவுக்கு? ஒரு கிலோவுக்கு 20 இறால் நிற்கும். மற்றும் ஒரு காணொளியோடு சந்திக்கலாம்.